அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. ஊர்லேருந்து அக்கா எல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ kodaikanal நாங்களும் போயிருந்தோம். அன்னைக்கு ஃப்ரைடே. கூக்கால் போகலான்னு சாப்பாடுலாம் செஞ்சுட்டு ஜும்மா தொழுது முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு கார்ல போனோம். இஸ்வா நான் டாப்ல தான் நிற்பேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா ஜாலியா வந்தா. நாங்க ஜாலியா பேசி சிரிச்சுட்டு போயிட்டு இருந்தோம். இதான் என்னோட ரெண்டு அக்கா, அவங்க வந்து என்னோட அக்கா ஹஸ்பண்ட். ஓரமா ஒளிஞ்சிட்டு உட்காந்து பாக்குறது என்னோட மச்சி. ஜாலியா பேசிட்டே போனோம். பூம்பாறை, மன்னவனூர், கூக்கால் இதெல்லாம் ஒரே பக்கம் தான். ஸோ பூம்பாறையை தாண்டி தான் நம்ம மன்னவனூர், கூக்கால்லாம் போக முடியும். அண்ணன் கார் ஓட்டுறாங்க. ஜாலியாக போயிட்டு இருக்கும் போது இடையில நிறைய மங்கீஸ் இருக்கும். ஸோ அதை பார்த்தோன்னே என் அக்கா பசங்கள்லாம் வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்க சொன்னாங்க. இப்போ நம்ம நிற்கிற ரோட்ல இருந்து பூம்பாறைக்கு கீழ் வழியில ஒரு ரோட்ல போனோம். ஆனால் மேலேருந்தே பூம்பாறையை பார்க்கறதுக்கு ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. அங்கேருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டினோம். பூம்பாறை வியூவை பார்க்கலான்னா ஒரே மிஸ்ட்டு. ஸோ அப்படியே கார் எடுத்துட்டு கிளம்பிட்டோம். அங்கங்கே தான் ஏதாவது ஒரு கடைகள் இருக்கும். ஸோ இந்த ஸ்பாட்டில் நிப்பாட்டினோன்னா நம்மளுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். அடுத்து கூக்கால் தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே எல்லாத்துக்கும் ரொம்ப பசி வந்துருச்சு. ஏன்னா சும்மா தொழுதுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். பசி வந்தோடனே இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டி எல்லாம் சாப்பிடலான்னு ரெடி ஆயிட்டோம். இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான் வம்பிழுத்துக்கிட்டே. சாப்பாடு எல்லாத்தையும் அத்தா அம்மா எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. எடுத்து எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹாதிக்கும் ஹாஜித்தும் என்னை ஒரு சித்தின்னு கூட பார்க்காம வம்பிழுத்துட்டே தான் இருப்பாங்க. இஜாஜு சஜ்வாவை தூக்கிட்டு இங்கிட்டு நின்றுருக்கான். இங்கிட்டு பார்த்தோன்னா அக்கா தம்பி பாசம் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. யாழினா வந்து ரஃபானை கொஞ்சிட்டு இருக்கா. அக்கா வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், அம்மா வந்து வெஜிடபிள் பிரியாணி, சிக்கன் கிரேவி இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. பார்க்கவே அப்படியே ரொம்ப ஆசையாக இருக்குல்ல. நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்னு ஃபஸ்ட் ஆளாக போய் தட்டை நீட்டி எல்லாத்தையும் வாங்கி ஃபோட்டோவை எடுத்துட்டு எல்லாரும் சாப்பிட்றதையும் ஃபோட்டோ எடுத்துட்டு நான் நின்றுருந்தேன். எப்போவுமே வீட்லேயே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்படி வெளியில் எல்லாரும் சேர்ந்து சாப்பாடாக்கிட்டு போய் வெளியே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர்றது அது ஒரு தனி ஃபீல் தான். எல்லா நாளும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்படி போய் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. ஸோ நாங்களும் எப்பயுமே இப்படி வெளியில் போய் என்ஜாய் பண்ணுவோம். இடையில நம்ம எங்கே நிப்பாட்டினாலும் மங்கீஸ் வந்து சாப்பாடு கேட்டுட்டு வந்துடும். ஸோ நம்ம சாப்பிட்ற வரையும் கொஞ்சம் தொல்லை பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக குச்சி வச்சு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாப்பிட்டோம். இங்கேயே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு.
கசக்கி ஆக்கணும். சாப்பாடு எப்படி இருக்கு?
மகா மட்டமாக இருக்குது. பிரியாணி என்ற பெயரில் தக்காளி சோறும் அதில் ரெண்டு மட்டனும் வச்சு கொடுத்து.
எல்லாமே பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு மிச்சம் இருந்த எல்லா சாப்பாடையும் குரங்குகளுக்கு வச்சுட்டு அதையும் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
என்ன கத்துது சஜுவா? என்ன கத்துது? சரி, என்ன கத்துது?
இப்படியே ஒவ்வொரு இடத்துல நின்று நின்று போக லேட் ஆகிடுச்சு. இனி கூக்கால் போனால் ரொம்ப டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு கூக்காலும் போகாமல் மன்னமனூரும் போகாமல் ரெண்டும் பிரியிற ரோட்டில் நின்றுட்டோம். அங்கே ஒரு பிளேஸ் சூப்பரான ஒரு வியூவோடு இருந்துச்சு. சரி இறங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இறங்கி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ, கத்து கத்து.
என் மகன்கள்லாம் சுபாஷை கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அங்கனே நின்று ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அப்புறம் அங்கேருந்து கிளம்பி ஸ்பாட் த்ரீக்கு போனோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூக்கால் தான் போக முடியல, ஃபால்ஸ் போக முடியல. கூக்கால் லேக்கையாவது போய் பார்த்துட்டு வரலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு கூக்கால் லேக்குக்கு போயிட்டுருக்கோம் இப்போ.
இதுதான் கூக்கால் லேக்கு. சும்மா ரோட்ல இருந்தே இந்த லேக்கை பார்த்தோம். சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது. இங்கே நின்று சும்மா நாலு ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சிலருக்கெல்லாம் இங்கே போனால் தான் நல்லாயிருக்கும், இங்கே போனால் தான் நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, நாங்கள் எங்கேயுமே போகல. ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அந்த ஒரு நாள். சும்மா அங்கங்கே நிப்பாட்டிட்டு தான் இருந்தோம். ஆனால் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் அன்னைக்கு. ஸோ எங்கே போகிறோன்றது முக்கியம் இல்லை, எங்கே போனாலும் அங்கே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றது தான் முக்கியம்.
வீட்டுக்கு போகவே ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மச்சன் கால் பண்ணி உங்களுக்கு நான் ட்ரீட் தரேன், அல்பைக் வாங்கன்னு கூப்பிட்டாரு. சரி நம்மளுக்கு ட்ரீட் முக்கியம்ன்ட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டோம். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அந்த நாளே ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக போச்சு. மச்சே ஊர்லேருந்து வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் அவங்கள பார்த்ததுல. எல்லாரும் சேர்ந்து இப்படி என்ஜாய் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணோம். எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்படியே நடந்தே வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை பேசிய வார்த்தை என்ன? சாப்பிட்டு கிளம்பிட்டோம். பாய்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம். திண்டுக்கல்ல ட்ரெயின், ஸோ காலையிலேயே கிளம்பிட்டோம். ஆறு மணிக்கு அன்னைக்கு தான் நான் கொடைக்கானலை பார்த்தேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு ஸ்கையே.
சரிந்தா போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோங்க.
போயிட்டு வரோம்.
போயிட்டு வரோம் சுராஜ்.
போயிட்டு வரோம். டம் டம் பாறை, மஞ்சளாறு டேம் வியூ. முத்துக்குமரன் ஒருத்தர் வந்தான்.
நான் ரொம்ப ஹாப்பி, ஏன்னா எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க எங்கள் அக்கா, எங்கள் அக்கா ஹஸ்பண்ட்ஸ், பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே வீடியோ எடு, அங்கே வீடியோ எடு, இங்கே வியூ சூப்பராக இருக்குது, இதை எடுத்து போடு, vlog நல்லாயிருக்கும் அப்படின்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. என்னை சப்போர்ட் பண்ணுற, சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thanks.
Thanks.
இடையில டம்டம் பாறையில் நின்று கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வத்தலகுண்டில் வந்து ஒரு ஹோட்டலில் நல்லா திருப்தியாக எல்லோரும் சாப்பிட்டு நான் பஸ்ஸில் கிளம்பிட்டேன் ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக. அக்கா எல்லோரும் காரில் ஊருக்கு போயிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூட்டுக்கிளி யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.